ஜனாதிபதி நிதியிலிருந்து 56 நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு 130 கோடி ரூபாய்க்கும் அதிகமான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரியவந்துள்ளது. இந்த நிதி ஒதுக்கீடுகள் 2005 முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் வழங்கப்பட்டதாக அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த அறிக்கையின்படி மருத்துவ உதவியாக 56 நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு இந்த நிதி வழங்கப்பட்டாலும் நடைமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என்பது முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக முறையான விண்ணப்பத்தை சமர்ப்பித்தல், விண்ணப்பதாரரின் மாதாந்திர வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை அல்லது நிதி சொத்துக்களின் மதிப்பீடு மற்றும் மருத்துவ உதவிக்காக வழங்கக்கூடிய தொகையின் வரம்புகள் ஆகியவை இந்த உதவியை வழங்கும் போது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பரிவர்த்தனைகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதன் முடிவுகளின் அடிப்படையில் மேலும் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியிலிருந்து கடனாக பணம் வழங்குவதற்கு எந்த ஏற்பாடும் செய்யப்படவில்லை. எனினும் 2 எம்பிக்களுக்கு மீள செலுத்தக்கூடிய அடிப்படையில் மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் தணிக்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டம் பருத்தித்துறை போலீசாரால் நேற்றைய தினம் 100 கிலோவிற்கும் மேற்பட்ட 47 கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளது. போலீசாரின் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கையில் சந்தேக நபர்கள் கேரள கஞ்சாவை பருத்தித்துறை போலீஸ் பிரிவில் உள்ள கடற்பரப்பில் இறக்க முற்பட்ட போது பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான குழு இதனை கைப்பற்றியது. படகு ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் பெண் ஒருவர் உட்பட நால்வர் பருத்தித்துறை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட கஞ்சாவின் பெறுமதி இலங்கை ரூபாவில் 3 கோடிக்கு அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நால்வரையும் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தி தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள அனுமதி பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிரிஹான பகுதியில் அமைந்துள்ள கமத என்ற இடத்தில் நேற்று இரவு நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட 31 இளைஞர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டதாக நுகேகொடை பிரிவு குற்றப் புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வில் 600க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கேற்றிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களில் குஷ், கேரள கஞ்சா, சட்டவிரோத சிகரெட்டுகள் மற்றும் ஐஸ் என்பவை உள்ளடங்கியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் நீர்கொழும்பு, அனுராதபுரம், காலி, கடுவெல, ஹோமாகம, நுகேகொடை, நுவரெலியா, ஹட்டன் உள்ளிட்ட பகுதிகளில் வசிப்பவர்கள் என்றும் அவர்கள் 16 முதல் 35 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.